சென்னை நந்தனத்தில் நடைபெறும் நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சியில் மாற்றுத்திறனாளிகளின் படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதுகுறித்து எமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
சென்னை நந்தனத்தில் உள்ள Y M C A மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சி வாசிப்பாளர்களை மட்டுமல்லாமல் பார்வையாளர்கள் மற்றும் அனைத்து தரப்பு மக்களையுமே ஒன்றிணைத்து ஈர்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அரங்குகள் இங்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது நாம் பார்த்து வரக்கூடியது அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது அரங்கமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வித்யா அறக்கட்டளையின் மூலமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளின் படைப்புகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் புத்தகங்கள் மற்றும் பதிப்பகங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றனர், காட்சிகளுக்காகவும் வைக்கப்பட்டிருக்கின்றனர். தற்போது நாம் காட்சியின் வாயிலாக பார்த்தோம் என்றாலே தெரியும், இந்த அரங்கத்தின் உள்ளாகவே மாற்றுத்திறனாளிகளினுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலும் அதே போல எந்த ஒரு சாதிப்பிற்கும் எதுவும் தடையில்லை என்ற சாத்தியக்கூறை நிரூபணமாக்கக்கூடிய வகையில்தான் இந்த புத்தகங்களினுடைய பதிப்பகங்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே எந்தை மற்றும் இருள் என்பது குறைந்த ஒளியே, நிசப்த விலைகள், அதே போல முப்பாலில் முப்பால் என்ற திருக்குறளின் திருவள்ளுவரின் பெருமையை உணர்த்தக்கூடிய வகையிலும் பல்வேறு படைப்புகள், மாற்றுத்திறனாளிகளுடைய படைப்புகள் என்பது இந்த சமூகத்தில் நாங்களும் யாருக்கும் குறைவ குறைவானவர்கள் அல்ல என்பதை உணர்த்தக்கூடிய வகையில்தான் இந்த அரங்கம் என்பது முழுமையாக நிரம்பப்பட்டிருக்கிறது. தற்போது பார்வையாளர்கள், பார்க்கக்கூடியவர்கள் இந்த புத்தகத்தை வாசிப்பாளர்களினுடைய ஆர்வத்தை பற்றியும் இதில் இரு இந்த அரங்கில் இருக்கக்கூடியதை பற்றியும் கேட்போம். வணக்கம், நீங்க நீங்க எங்கிருந்து வரீங்க?
வணக்கம். நான் என் பேர் கார்த்திக் ராஜா, ஆய்வு மாணவர், மதுரையிலேருந்து வர்றேன். தொடர்ந்து இரண்டாவது நாளாக இந்த அரங்கில் நான் பா பார்வையிட வந்திருக்கிறேன் உதவியாளர் உதவியோட. அதாவது இந்த அரங்கு வந்து கர்ணவித்யாவோட அ- கர சீரிய அரவணைப்பில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது நாப் இருபதுக்கும் மேற்பட்ட படைப்பா பார்வையற்ற படைப்பாளிகளின் நாற்பதுக்கும் மேற்பட்ட படைப்புகள் வந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. ஒவ்வொரு படைப்புமே வந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு தகவலாக அமைந்திருக்கு. அது அதனோடு மட்டுமல்லாது பார்வையற்றோர் வந்து எளிதாக அணுகி வாசிக்கக்கூடிய அளவிலான பிரெயில் புத்தகங்களும், மேலும் பிரெயில் வடிவி பிரெயில் வடிவிலும் வடிவங்கள் வழியாக வந்து தகவல்கள் கடத்தக்கூடிய புத்தகங்களும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.
தங்களை தங்களை போன்ற பார்வைய பார்வையற்றவர்களினுடைய அந்த உழைப்பு மற்றும் திறமை வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக அவர்களுடைய பதிப்பகங்கள் வெளியிடப்பட்டிருக்கு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு எந்த அளவு மகிழ்ச்சியா இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா எங்களுடைய எங்களுடைய பார்வை மாற்றுத்திறனாளியுடைய எழுத்துக்கள் எப்படின்னா ஒரு காகிதத்திற்குள் வந்து முடங்கி ஒரு பெட்டிக்குள்ளே இருக்கும். அது இந்த நாளில் இந்த மாதிரி பதிமூணு நாள்களில் வந்து எல்லா எல்லா மனிதர்களை போன்ற புத்தகம் எல்லா மனிதர்களுடைய புத்தகங்களும் காட்சிக்கு வைக்கப்பட்டது இல்லை வைக்கப்பட்டிருக்கிறது போல எங்களுடைய புத்தகங்களும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது வந்து பெரும் எப்படி சொல்கிறது பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது.
வணக்கம், உங்களுடைய படைப்பு இந்த புத்தக கண்காட்சியினுடைய அரங்குக்குள்ள அரங்கேறி இருப்பது எந்த அளவு மகிழ்ச்சியா இருக்கு?
வணக்கம், என்னுடைய பேர் மு ரமேஷ். இந்த புத்தக காட்சியில் நாங்கள் புத்தகத்தை பார்வைக்க வைக்கிறது இது ரெண்டாவது ஆண்டு. இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நாம் எழுதுகிறதே வந்து வாசகர்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக தான். அது எங்களுக்கெல்லாம் நாங்களாம் எழுதுறது வந்து அவ்வளோ சீக்கிரமாக போயிட்டு பொது வாசகர்களை அடையிறதுங்கிறது, ரீச் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த சூழ்நிலையில் இந்த அரங்கமானது எங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்கு.
இது போன்று திறமை இருக்கக்கூடிய உங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையாக அமைந்திருக்கக்கூடிய கண்காட்சிகளில் இது போன்று பார்வையாளர்களையும் அதே போல வாசிப்பாளர்களையும் மகிழ வைப்பது எந்த அளவு உணர்ச்சி உங்களுக்கு பொங்குற இருக்குது?
இது உள்ளபடியே ரொம்ப பெரிய மகிழ்ச்சி தான். நம்ம வந்து எழுதி, அது இல்லாமல் நாங்கள் வந்து எழுத வர்றதுன்றது அது பொதுவாக அங்கீகாரமே இருக்காது. முதல்ல பதிப்பாளர் வந்து நிராகரிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை நம்ம வந்து சரியான முறையில் தட்டச்சு செய்து அதை பிழை திருத்தி, அதுக்கப்புறம் ஒவ்வொரு படியும் புத்தக ஒரு புத்தகத்தை உருவாக்குவதற்கு பல படிநிலைகள் இருக்குது. முதல்ல தேடி வாசிக்கிறது, புத்தகங்களை தேடி வாசித்து அதில் உருவாகிற கருத்துக்களை நம்ம ஒரு புத்தகமாக ஆக்குறது, அதில் நம்மளே வந்து தட்டச்சு செய்கிறது, அதில் ஏற்படுகிற பிழைகளை நீக்கிறதுக்கு ஆள் தேடணும், வாசிச்சு காட்டுறதுக்கு ஆள் தேடணும், பிறகு புத்தகமாக்கின பிறகு அதை பதிப்பிக்கிறதுக்கு ஆள் தேடணும், அப்புறம் பதிப்பித்த பிறகு அதை விற்பனை என்பது விற்பனை என்பது அது பணத்தை முதன்மைப்படுத்தலாம், புத்தகம் நாலு பேருக்கு சென்று சேரணுமே, நம்முடைய கருத்துக்கள் நாலு பேருக்கு சென்று சேரணுங்கிற நோக்கத்துக்காக நோக்கத்துக்காக தான் புத்தகம் எழுதுகிறோம். ஆனால் அதற்கான வாய்ப்பு வந்து பெரிய அளவுக்கு இன்னும் உருவாகலை. மாற்றுத்திறனாளிகளுக்கென்று ஒரு தனியாக ஒரு ஃபோரம்லாம் எதுவும் கிடையாது. இந்த புத்தகத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஃபோரம்லாம் இது வரைக்கும் எதுவும் கிடையாது. இந்த அரங்கை ஒதுக்கி கொடுத்தது என்பது எங்களுக்கு உண்மையிலே பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா எங்களுடைய கவிதைகள், எங்களுடைய வலிகள், எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள், நாங்கள் எதிர்கொள்கிற சவால்கள், எங்களுடைய மகிழ்ச்சிகள், இப்படி எல்லாமே வந்து நாங்கள் புத்தகத்தில் கவிதையாகவும் கதைகளாகவும் ஆய்வுகளாகவும் கட்டுரைகளாகவும் நாங்கள் மதிப்புரைகளாகவும் நாங்கள் தர்றோம். இந்த மாதிரியான புத்தகங்களை வந்து கொண்டு போய் பொது வாசகர்களை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் செய்கிறோம். அந்த அளவில் இந்த வாய்ப்பு என்பது மிக முக்கியமான வாய்ப்பு. இந்த சூழ்நிலையிலே இந்த நேர்காணலை, இந்த அரங்கத்தை வந்து நீங்கள் படம் எடுக்கிறதுக்காக உங்களுக்கும் நாங்கள் வந்து நன்றியை சொல்லிக்கிறோம்.
மாற்றுத்திறனாளிகளின் திறமையை வெளிப்படுத்தும் நோக்கில் இந்த அரங்கில் இருக்கக்கூடிய பதிப்பகங்களான புத்தகங்களும் அதே போல மென்பொருளிலும் சாதிக்க அடியெடுத்து வைக்கக்கூடிய காட்சி என்பதையும் தொடர்ச்சியாக பார்த்தோம். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தாமோவுடன் செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.